Sankathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். போதையில் வெளிநாட்டு தம்பதியை ஏற்றிச் சென்ற சாரதி போலீசார் மேற்கொண்ட நடவடிக்கை. தொலைபேசியை பயன்படுத்திக் கொண்டு பேருந்தை ஓட்டிய சாரதிக்கு விதிக்கப்பட்ட தடை. பேருந்து சாரதிகளிடம் அதிகரிக்கும் ஐஸ் பாவனை, வெளியாகும் அதிர்ச்சி தகவல்கள். குடும்பஸ்தர் ஒருவரின் சடலம் கால்வாயிலிருந்து மீட்பு. யாழ் பெண் ஊடகவியலாளர் மீது மிரட்டல், இளங்குமரன் எம்பி கண்டனம். மெல்ல மெல்ல வெளிவரும் உண்மைகள், பத்மே விசாரணையில் அதிர்ச்சி தகவல்கள். ஒன்றரை நிமிடங்களில் பேசி முடித்தார் archuna ராமநாதன். தேசிய செல்வந்த சக்தியினர் கிண்டலடிக்கும் சாணக்கியன் எம்பி. கட்டுநாயக விமான நிலையத்தில் சிக்கிய யாழ் நபர், போலீசார் தீவிர வலைவீச்சு. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக archuna ராமநாதன். தொடர்வன விரிவான செய்திகள். திருகோணமலை கந்தளாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தொன்னூற்றி இரண்டாம் கட்டை பகுதியில் வெளிநாட்டு தம்பதியை ஏற்றிச் சென்ற காரின் சாரதி நேற்று மாலை போதையில் இருந்ததால் போலீசாரினால் கைது செய்யப்பட்டார். அமெரிக்காவைச் சேர்ந்த தம்பதியினர் திருகோணமலையிலிருந்து கொழும்பு கட்டுநாயக விமான நிலையத்துக்கு சென்று கொண்ட போது கந்தளாய் போலீசார் வாகனத்தை சோதனை செய்தனர். அப்போது சாரதி மது அருந்தியிருந்தமை தெரிய வந்தது. மேலும் சாரதியிடம் வாகன அனுமதி பத்திரம் இல்லை என்பதும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து போலீசார் உடனடியாக அவரை கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவர் திருகோணமலை கும்புருப்பட்டியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதுடையவர் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கந்தளாய் போலீசார் வெளிநாட்டு தம்பதியை பாதுகாப்புடன் அனுப்புவதற்காக சாரதி ஒருவரை ஏற்பாடு செய்தவர்களை விமான நிலையத்துக்கு அனுப்பி வைத்தனர். கைது செய்யப்பட்ட சாரதி நாளை கந்தளாய் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார் என போலீசார் தெரிவித்தனர். தொலைபேசியினை பயன்படுத்திக் கொண்டு பேருந்தை ஓட்டிய சாரதிக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கையடக்க தொலைபேசியை பயன்படுத்திக் கொண்டு கவனக்குறைவாக வாகனம் ஓட்டியதுக்காக பயணிகள் பேருந்து ஓட்டுநரின் சேவையை மேற்கு மாகாண பயணிகள் போக்குவரத்து அதிகார சபை ஏழு நாட்களுக்கு இடைநிறுத்தியுள்ளது. குறித்த சாரதி கிரிபத்கொட மற்றும் அங்குலான இடையிலான வழித்தடம் நூற்றி ஐம்பத்தி நான்கில் பணிபுரிபவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடைநீக்கத்துக்கு கூடுதலாக அவர் சாரதி பயிற்சி பட்டறைக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளார். அதன்படி சம்பவத்தோடு தொடர்புடைய பேருந்தின் நடத்துனர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஒரு பயணிக்கு நிர்ணயிக்கப்பட்ட கட்டணத்துக்கு பயணச்சீட்டை வழங்காத குற்றச்சாட்டில் அவர் ஒரு நாள் இடைநீக்கம் செய்யப்பட்டு திருத்த பயிற்சிக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஐஸ் போதைப் பொருள் பாவித்ததாக இருபத்தி ஆறு பேருந்து சாரதிகள் கடந்த மாதங்களில் கைது செய்யப்பட்டு அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் சோதனைகளில் அவர்கள் போதைப்பொருள் பயன்படுத்தியமை நிரூபிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். வீதி விபத்துக்களை குறைப்பதில் போலீசார் பெரும் சவாலை எதிர்கொள்வதாக தெரிவிக்கப்படுகிறது. பேருந்தின் சாரதிகள் அதிகளவில் போதைப் பொருட்களை பயன்படுத்துவதாக தகவல்கள் வெளியாகின. கடந்த சனிக்கிழமை மொரட்டுவ போலீசார் போதைப் பொருட்களுக்கு அடிமையான ஒரு சாரதியை அடையாளம் கண்டுள்ளனர். அவர் நாற்பத்தைந்து பயணிகளோடு ஹம்பாந்தோட்டையிலிருந்து கொழும்புக்கு ஒரு பேருந்தை ஓட்டி வந்தார். ஒரு ரகசிய தகவலின் பேரில் போலீசார் பேருந்தை நிறுத்தி சாரதியை சோதனை செய்தனர். அவரின் சிறுநீர் மாதிரியை சோதனை செய்தபோது அவர் போதைப்பொருள் பயன்படுத்தியமை நிரூபிக்கப்பட்டுள்ளது. அதிகரித்து வரும் போதைப்பொருள் பயன்பாடுகளால் பல ஓட்டுநர்கள் பரிசோதனையின் போது போலீசாரின் வரம்புகளை சாரதிகள் அறிந்துள்ளதால் பேருந்து சாரதிகள் சட்டத்தை மீறுவது போல் தெரிகிறது. இது போலீசாருக்கு சவாலாகவும் பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகளுக்கு பாரிய ஆபத்தாகவும் மாறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குடும்பஸ்தர் ஒருவர் கால்வாயிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மாத்தறை காலி வீதியில் உள்ள கால்வாய் ஒன்றில் இருந்து நேற்று குறித்த சடலம் மீட்கப்பட்டது. அக்குரிச பரதுவ திப்பலவத்த பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி நான்கு வயதான இரண்டு பிள்ளைகளின் தந்தையே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சம்பவ இடத்தில் உள்ள மரம் ஒன்றில் இருந்து குடை ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டனர். மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை அக்குரிச போலீசார் மேற்கொண்டு வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்டத்தைச் சேர்ந்த பெண் ஊடகவியலாளர் ஒருவரின் தொழிற்பணிகளை தடை செய்யும் வகையில் மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ள சம்பவம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் வன்மையாக கண்டனம் வெளியிட்டார். ஊடகவியலாளர்கள் தங்கள் கடமைகளை சுதந்திரமாகவும் இடையூறு அற்ற வகையில் மேற்கொள்ளும் உரிமை ஜனநாயகத்தின் அடிப்படை அம்சமாகும். இத்தகைய மிரட்டல்களூடாக சுதந்திரத்தை மட்டுமன்றி ஜனநாயகத்தின் அடித்தளத்தை பாதிக்கும் ஆபத்தான நிகழ்வாகும். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக விசாரணை நடாத்தி குற்றத்தை நிகழ்த்தியவருக்கு எதிராக சட்ட ரீதியில் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஊடகவியலாளர்கள் பாதுகாப்பான சூழலில் தங்கள் பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்கு தற்போதைய அரசாங்கம் தேவையான பாதுகாப்பை உறுதி செய்யும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக அவர் தெரிவித்தார். தற்போது குற்றப்புலனாய்வு திணைக்கள தடுப்பு காவலில் உள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுவின் உறுப்பினர் கெகல்பத்ர பத்மே கொழும்பு துறைமுக போலீஸ் நிலையத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டு மேல்மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினரால் விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளார். விசாரணையின் போது கணேமுல்ல சஞ்சீவ மற்றும் கம்பகா பஸ்பொட்ட ஆகியோரை கொலை செய்வதற்கு தானே திட்டமிட்டதாக அவர் ஒப்புக்கொண்டார் என அதிகாரிகள் தெரிவித்தனர். அதே சமயம் கம்பகா ஒஸ்மன் மீதான கொலை முயற்சியில் நேரடி காரணம் தனக்கு இல்லை என்றும் தம்மிட்ட அவிஷ்க மற்றும் கமாண்டோ சலிந்த் ஆகியோரின் கோரிக்கையின் பேரில் ஒத்துழைப்பு நல்கியதாக அவர் குறிப்பிட்டார். கொக்கையின், கெரோயின், ஐஸ், குஷ் மற்றும் கேரளா கஞ்சா உள்ளிட்ட நாட்டில் பரவலாக உள்ள அனைத்து போதைப் பொருட்களையும் தாம் விற்றதாக பத்மே ஒப்புக்கொண்டார். மேலும் தமது கைபேசியில் கொக்கையின் ஐ குறியீடு பயன்படுத்தியதாகவும் அவர் குறிப்பிட்டார். அத்துடன் தன்னிடம் இருந்த அனைத்து துப்பாக்கியையும் போலீசார் ஏற்கனவே மீட்டுள்ளதாகவும் தற்போது தன்னிடம் இன்னும் ஒரு துப்பாக்கி மாத்திரமே உள்ளதாக அவர் தெரிவித்தார். அதை ஒப்படைக்க அவர் தயாராக உள்ளதாகவும் குறிப்பிட்டார். archuna ராமநாதன் இன்று நாடாளுமன்றில் ஒன்றரை நிமிடங்களில் தன்னுடைய கேள்விகளை கேட்டு முடித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் archuna ராமநாதன் நாடாளுமன்றத்தில் தன்னுடைய உரையை ஆரம்பிக்கும் முன்னர் சபாநாயகரிடம் தனக்கு எவ்வளவு நேரம் இருக்கிறது என்று கேட்ட பின்னர் உரையாற்ற ஆரம்பித்ததோடு சபாநாயகர் அர்ச்சுனாவுக்கு ஒன்றரை நிமிடம் வழங்கினார். இந்நிலையில் அதற்கு மேல் பேச வேண்டாம் என்றும் தெரிவித்தார். துரைராசா ரவிகரன் எம்பி தகவல் மற்றும் ஊடகத்துறை அமைச்சரிடம் கேட்ட கேள்வியின் போது இரண்டாவது கேள்வியை archuna ராமநாதன் கேட்பதாக கூறியதைத் தொடர்ந்து அவையில் சபாநாயகரிடம் archuna எம்பி தனக்கு ஒதுக்கப்படும் நேரத்தை அறிந்து கொண்ட பின்னர் உரையாற்றி உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தேசிய மக்கள் சக்தியினர் இன்று தேசிய செல்வந்த சக்தியினராக இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரசானக்கியன் தெரிவித்தார். நாடாளுமன்றில் இன்று உரையாற்றிய போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். திருகோணமலை மாவட்ட தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அருண் கேமச்சந்திரவுக்கு எதிராக நிலாவளி போலீஸ் நிலையத்தில் பிரதேச சபை தலைவருக்கு அச்சுறுத்தல் விடுத்ததாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் மட்டக்களப்பு சந்திவெளி போலீஸ் நிலையத்தில் தேசிய மக்கள் சக்தியின் அமைப்பாளருக்கு எதிராக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஒரு மாதம் கடந்துள்ள நிலையில் எவ்வித விசாரணைகளும் செய்யப்படவில்லை. தான் அமைப்பாளர் என்பதால் போலீஸ் மா அதிபர் தன்னை விசாரணைக்கு அழைக்க மாட்டார் என்று அவர் சொல்லித் தருகிறார். இது தொடர்பில் விசாரணைகள் நடத்துமாறு பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சரிடம் கோருகிறேன். இந்த ஆவணங்களை நான் சபைக்கு முன்வைக்கிறேன். ஒரு வருடத்திற்கு முன்னர் இந்த அரசாங்கத்துக்கு தேசிய மக்கள் சக்தி என்றனர். பின்னர் தேசிய ஏமாற்றம் சக்தியினர் என்று அழைத்தனர். ஆனால் ஒரு வருடத்துக்கு பின்னர் தேசிய செல்வந்த சக்தியினர் என்று அழைக்கிறனர். இவை நாட்டு மக்களுக்கு பெரும் பிரச்சனையாக மாறியுள்ளது. இவ்வாறு அவர் தெரிவித்தார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தமிழ் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியைச் சேர்ந்த நபரே இவ்வாறு இன்று கைது செய்யப்பட்டார். யாழில் இடம்பெற்ற பல குற்றச்செயல்கள் தொடர்பில் தேடப்பட்ட நபரே விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் நாட்டை விட்டு தப்பிச் செல்ல முயன்ற நிலையில் விமான நிலைய அதிகாரிகளால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக நிற்கும் அளவுக்கு என்னை பிரபலமாக்குகிறார்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் இன்று ஆரம்பிக்கப்பட்ட தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாக சட்டம் மூலம் இரண்டாம் மதிப்பீடு விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் அவர் உரையாற்றுகையில், எதிர்கால ஜனாதிபதி நலிந்த ஜேதிசவுக்கு இன்றிலிருந்து நான் ஆதரவு தெரிவிக்கிறேன். நான் உங்களிடம் பெரும் அன்பு கொண்டுள்ளேன். என்னாலும் இல்லாதது போல் I S கொள்கலன்கள் கண்டுபிடிக்கப்படுகிறது. அந்த கொள்கலன்கள் நாமல் எம்பிக்கு சொந்தமானது என்கிறேன். ஆனால் இதுவரை அவரை கைது செய்யவில்லை. மேலும் நாமலின் தந்தை உட்பட அவர்களில் யாரையும் கைது செய்யவில்லை. ஆனால் பாதசாரி கடவையின் ஓரத்தில் காரை நிறுத்தியதற்காக என்னை கைது செய்ய போகிறார்கள். நாளை கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்படலாம். நான் காரை இயந்திரத்தில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக நிறுத்தினேன். மேலும் என்ஜினின் அதிக சூடு காரணமாக ஒரு நிமிடத்துக்கு நிறுத்திக் கொள்கிறேன். இல்லாவிட்டால் தீப்பற்றி விடும் என்றேன். அதை ஊடகங்களில் வெளியிட்டதால் ஏன் archuna எம்பியை கைது செய்யவில்லை என்று கேட்கிறார்கள். நான் போலீஸ் பொறுப்பதிகாரியிடம் கேட்டேன். நான் போலீஸ் நிலையத்துக்கு வரவா அல்லது நீங்கள் வந்து கைது செய்ய போகிறீர்களா? அது எங்களுக்கு தெரியாது. ரிப்போர்ட் போட்டோ கைது செய்வோம் என்றார். கிலோ கணக்கில் ஹெரோயின் பிடிபடுகிறது. கைது செய்வது என்னை போன்றவர்களை. நான் பாய், தலகணி, செருப்பு எல்லாம் எடுத்துக்கொண்டு நாளை காலை நாடாளுமன்றம் வராமல் போலீஸ் நிலையத்துக்கு செல்லப் போகிறேன். அந்த அளவுக்கு இந்த நாடு போயிருக்கிறது என்றும் archuna ராமநாதன் குறிப்பிட்டார்.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot காமுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.